வணக்கம் யூடியூப் நண்பர்கள் மற்றும் விவசாய பெருமக்களே. ஸோ இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பிரமாதமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாய்க்குளங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாப்பாடு கொண்டு வந்து மதியமெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அழகாக பிரமாதமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாற்று நட்டுட்டு இருக்காங்கன்னு. ஸோ அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க நாற்று நடுற ஒரு வீடியோ அழகாக எடுத்துடலாங்களா? ஸோ இங்கே தாங்க வந்து நாற்று நட்டிட்டு இருக்காங்க நம்ம தாய்க்குளங்கள்லாம். பாட்டிமாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுப்புற பாட்டுன்னு சொல்லுவாங்கல்லங்க, இலவு பாட்டுன்னு சொல்லுவாங்க இது எங்கள் ஊரில். ஸோ அந்த சாங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாடுவாங்க. ஏலேலே அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நேச்சுரலான இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து விவசாயம் பண்ணுறது, விவசாய கூலி வேலை செய்கிறது எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம் தெரியுங்களா? இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? எவ்வளோ அழகாக பிரமாதமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே பாருங்க, காளை மாடெல்லாம் உழுதுட்டுருக்கு, டிராக்டர்லாம் உழவு ஓட்டிகிட்ருக்காங்க. தாய்க்குளங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாற்று நட்டுட்ருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, தெரியுதுங்களா?